நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ஊடகப் போராளி கிருபா பிள்ளையின் யூடியூப் சேனல்.
வணக்கம். இன்று ஜூலை மாதம் 17ஆம் தேதி 2024ஆம் வருடம் ஆடி மாதம் 1ஆம் தேதி. Easy24 நியூஸின் தலைப்புச் செய்திகள். கனடாவில் பணவீக்க வீதத்தில் ஏற்பட்ட சாதக மாற்றம். டொரண்டோவில் போக்குவரத்து நெரிசல் அதிகரிக்கிறது. தேர்தலை பிற்போட முயற்சித்தால் நாட்டில் வன்முறை வெடிக்கலாம் என மைத்ரிபால சிறிசேன தெரிவித்துள்ளார். எதிர்க்கட்சியே தேர்தலை பிற்போட சதித்திட்டம் தீட்டி வருகின்றது என சமன் ரத்னபிரிய தெரிவித்துள்ளார். இன்ஸ்டா போஸ்டில் கணவரை விவாகரத்து செய்தார் துபாய் இளவரசி ஷேகா மஹ்ரா. கொங்கோவில் போராட்டக்காரர்களின் தாக்குதலில் 70 பேர் உயிரிழப்பு. வாழை படம் பற்றிய அப்டேட்டை வெளியிட்டார் இயக்குனர் மாரி செல்வராஜ். இனி Easy24 நியூஸின் விரிவான செய்திகள்.
கனடாவில் பணவீக்க வீதத்தில் சாதக மாற்றம் பதிவாகியுள்ளதாக கனடிய புள்ளி விவரவியல் திணைக்களம் தகவல் வெளியிட்டுள்ளது. கடந்த ஜூன் மாதம் வருடாந்த பணவீக்க வீதம் 2.7 வீதமாக பதிவாகியுள்ளது. ஓராண்டு காலத்திற்கான ஒப்பீட்டின் அடிப்படையில் பணவீக்கத்தில் வீழ்ச்சி பதிவாகியுள்ளது. எரிபொருட்களின் விலைகள், நீடித்து நிலைக்கக்கூடிய பொருட்களுக்கான விலைகள் போன்றவற்றின் மாற்றத்தினால் பணவீக்கம் குறைவடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. கடந்த மே மாதம் ஆண்டு பணவீக்க வீதம் 2.9 வீதமாக காணப்பட்டதுடன் கடந்த ஜூன் மாதம் இது 2.7 வீதமாக குறைவடைந்துள்ளது. டொரண்டோவில் போக்குவரத்து நெரிசல் நிலைமைகள் மோசமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அண்மையில் மேற்கொள்ளப்பட்டுள்ள கருத்து கணிப்பு ஒன்றின் மூலம் இந்த விடயம் தெரிய வந்துள்ளது. வாகன போக்குவரத்து நெரிசல் நிலைமையானது நகரின் பொருளாதாரத்தை பாதிக்கும் என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. வாகன போக்குவரத்து நெரிசல் நிலைமைகளினால் பெரும் எண்ணிக்கையிலான ஊழியர்கள் வேறு பகுதிகளுக்கு இடம்பெயர திட்டமிட்டு வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. பணிக்காக பயணங்களை மேற்கொள்வதற்கு விரும்பவில்லை என டொரண்டோவைச் சேர்ந்த 62 வீதமானவர்கள் தெரிவித்துள்ளனர். வாகன போக்குவரத்து நெரிசல் நிலைமைகள் காரணமாக அன்றாட நடவடிக்கைகள் பாதிக்கப்படுவதாக டொரண்டோ நகர மக்கள் வருத்தம் வெளியிட்டுள்ளனர். 31 வீதமான மக்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் வீடுகளுக்கு செல்வதை தவிர்த்துக் கொள்வதாக தெரிவிக்கப்படுகிறது. போக்குவரத்து நெரிசலின் அடிப்படையில் மக்களின் ஏற்பட்டுள்ள இந்த மாற்றம் வருமானத்திலும் தொழில்களிலும் பாதிப்பை ஏற்படுத்தும் என்றும் தெரிவிக்கப்படுகிறது. எதிர்வரும் இலங்கை ஜனாதிபதி தேர்தலில் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் வேட்பாளர் ஒருவர் முன்வைக்கப்பட உள்ளதாகவும் அதற்கான வேட்பாளர் தெரிவு செய்யப்பட உள்ளதாகவும் முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி தேர்தல் கண்டிப்பாக நடத்தப்பட வேண்டும் எனவும் அதனை எந்த வகையிலும் ஒத்திவைக்க முடியாது எனவும் மைத்ரிபால சிறிசேன கூறினார். தேர்தலை பிற்போட முயற்சித்தால் நாட்டில் வன்முறை வெடிக்கலாம் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். இலங்கை ஜனாதிபதி தேர்தலை பிற்போடுவதற்கு ரணில் விக்ரமசிங்கவோ அல்லது அரசாங்கமோ எந்தவித மறைமுக நடவடிக்கையையும் மேற்கொண்டதில்லை என ஜனாதிபதியின் தொழில் உறவுகள் ஆணையாளர் சமன் ரத்னபிரிய தெரிவித்துள்ளார். பெரும்பான்மை வாக்குகளால் ரணில் விக்ரமசிங்க வெற்றி பெறுவதை சஜித் மற்றும் அனுர யாராலும் தடுக்க முடியாது என்றும் அவர் கூறினார். துபாய் இளவரசி ஷேகா மஹ்ரா தனது கணவர் ஷேக் மனா பின் முகமது பின் ரஷீத் பின் மனா அல் மக்தூமை இன்ஸ்டா போஸ்ட் மூலம் விவாகரத்து செய்துள்ளார்.
ஷைகா மஹ்ராவுக்கும் அவரது கணவர் ஷேக் மனா பின் முகமது பின் ரஷீத் பின் மனா அல் மக்மூதுக்கும் கடந்த ஆண்டு தான் திருமணமானது. இவர்களுக்கு பெண் குழந்தை பிறந்து 2 மாதங்களே ஆகின்றன. இந்நிலையில் மஹ்ரா கணவரை விவாகரத்து செய்திருப்பது குறித்த செய்தி வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ஆப்பிரிக்காவில் மூன்றாவது பெரிய நாடான கோங்கோவில் போராட்டக்காரர்களின் தாக்குதலில் 70 பேர் உயிரிழந்துள்ளதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. கோங்கோ தலைநகரில் கின்ஷாசாவில் உள்ள கின்செல் கிராமத்தில் கடந்த சில ஆண்டுகளாக இரண்டு சமூகங்களுக்கு இடையே மோதல் நிலை நீடித்து வருகின்றது. இந்த தாக்குதலில் 9 இராணுவ வீரர்கள் உட்பட 70 பேர் கொல்லப்பட்டுள்ளதுடன் இந்த பகுதியில் வன்முறையை கட்டுப்படுத்த இராணுவத்தினர் போராடி வருகின்றனர். இயக்குனர் மாரி செல்வராஜ் வாழை என்ற தன்னுடைய அடுத்த படத்தை இயக்கி முடித்துள்ளார். இந்த படத்தில் கலையரசன் கதாநாயகனாக நடித்துள்ளார். ஹாட்ஸ்டார் நிறுவனத்துக்காக மாரி செல்வராஜே இந்த படத்தை தயாரித்துள்ளார். இந்த திரைப்படம் மாரி செல்வராஜ் எழுதிய பேய் என்ற சிறுகதையை தழுவி உருவாக்கப்பட்ட திரைக்கதைதான் என சொல்லப்படுகிறது. அந்த சிறுகதையில் வாழைத்தோட்டத்தில் பணியாற்றும் சிறுவர்களை பற்றி எழுதியிருந்தார். இந்த படத்தின் அனைத்து பணிகளும் முடிந்த நிலையில் இப்போது ஆகஸ்ட் மாதத்தில் இந்த படம் ரிலீஸ் ஆக உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் படத்தின் முதல் சிங்கிள் பாடலை நாளை வெளியாகும் எனவும் அவர் அறிவித்துள்ளார். இந்த படத்திற்கு சந்தோஷ் நாராயணன் இசை அமைத்துள்ளார். இந்த படத்தை ரெட் ஜெயண்ட் மூவிஸ் நிறுவனம் வெளியிடுகிறது. நிகழ்வுகள். ஈழநாடு பத்திரிகை நடத்தும் ஊட்டும் கரங்கள் தமிழும் இசையும் ரா போசன விருந்தும் ஜூலை 28ஆம் தேதி 2024 ஞாயிற்றுக்கிழமை மாலை 5:30 மணி அளவில் மெட்ரோபாலிட்டன் சென்டர் பிரெஞ்சு அவென்யூ ஈஸ்டில் நடைபெறவுள்ளது. ஈஸி என்டர்டெய்னிங் நைட் வரும் செப்டம்பர் மாதம் 28ஆம் தேதி சனிக்கிழமை நடைபெறவுள்ளது. மேலும் இந்திய செய்திகள், கனடிய செய்திகள் மற்றும் சினிமா செய்திகளுக்கு எங்களுடன் தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எமது இணையதளமான easy24news.com இணையதளத்தை பார்வையிடுங்கள்.